பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை ஞானம் மூடருடைய அறிவெல்லைக்கு அப்பாற்பட்டது. எனவே அவர் வழக்கு மன்றத்தில் வாய் திறக்க மாட்டார். Wisdom is too lofty for fools. Among leaders at the city gate, they have nothing to say. நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் ஏழு. கடவுள் இயேசு கிறிஸ்து மீது கொண்டுள்ள அச்சமே ஞானத்தின் தொடக்கம். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்மை காண்கின்றார். அவர் நம் எண்ணங்கள், செயல்கள், சொற்கள் அனைத்தையும் அவர் காண்கின்றார் என்ற எண்ணம் நம் மனதில் தோன்றினால் நாம் நேர்மையுடனும் நீதியுடனும் கனிவோடும் அன்போடும் செயல்படுவோம். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்முடைய தூய நடத்தையை பார்த்து நமக்கு அவருடைய ஞானத்தின் மூலம் அறிவு வெளிச்சத்தை அளிப்பார். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து அளித்த ஞானத்தின் மூலம் நாம் தீய எண்ணம் படைத்த, நம்மை அழிப்பதற்காக வெறி பிடித்து திரிகின்ற இந்த கொடிய மனிதர்களை ஒரு குப்பை, முட்டாள் என்று உலகத்துக்கு முன்பு நம்மால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மூலம் எடுத்துக்காட்டி நீதியை நிலைநாட்ட முடியும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். வஞ்சம் கூறும் நண்பர் கூட்டம் உலகில் பல உண்டு. தன்னலமே உருவெடுத்து உலவும் நட்புண்டு. வஞ்சம் கூறும் நண்பர் கூட்டம் உலகில் பல உண்டு. தன்னலமே உருவெடுத்து உலவும் நட்புண்டு. ஆனால் இயேசுவே நல் நண்பன் நீரன்றோ. ஆனால் இயேசுவே நல் நண்பன் நீரன்றோ. என் இனிய நண்பா எழுந்து வா, என் இதய தெய்வமே என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணியே என் உள்ளம் ஏங்குதே. உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா, என் இதய தெய்வமே என்னில் எழுந்து வா.